Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மெட்ராஸ் சில்க் சாரீ கலெக்ஷன். ஏற்கனவே மெட்ராஸ் காட்டன் பார்த்துருப்பீங்க, பட் இன்றைக்கி நம்ம பார்க்குறது மெட்ராஸ் சில்க் சாரீஸ். ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கக்கூடிய செல்ஃப் ஜரி இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன் தான். இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸ் பார்த்துக்கோங்க. க்ரீன் இருக்குது, ரெட்டு, ராமர் க்ரீன் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ இருக்குது. இது வந்து அழகான ஒரு ப்ரௌன், இது வந்து லைட் ஷேட் ஆஃப் ஒரு மர கலரில் இருக்குது, மஸ்டர்ட் கலர் இருக்குது. ஸோ இது எல்லாமே அவைலபிள் கலர்ஸ். ஸோ வாங்க ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி சாரீ கலர் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸில் ஃபஸ்ட் நம்ம பார்க்குறது டார்க் க்ரீன் காம்பினேஷனில் வித் ஒயிட் காம்பினேஷன் வர மாதிரியான சாரீ. இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா சாஃப்ட் சில்காக இருக்குது. ஸோ இந்த மெட்ராஸ் சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம மதுரை Naachiyars. ஸோ நம்ம மதுரை Naachiyars கீழவாசல் விளக்கு தூணில் இருக்குது. ஸோ அடுத்து ராமர் பச்சையில் இருக்கக்கூடிய சாரியை பார்க்கலாம்.
ரெட் தானே நீ?
இது வந்து பீகாக் ப்ளூவா? ஸோ பீகாக் ப்ளூவாங்க. இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. இது வந்து சாரீ ஃபுல்லாமே வந்து இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. இது பீகாக் ப்ளூவில் இருக்குது. நம்ம மொபைலில் பார்க்கும்போது நல்லா பர்ஃபெக்டான ஒரு டார்க் ப்ளூ மாதிரியான ஒரு லுக் தெரியுது, பட் இது பீகாக் ப்ளூ.
இந்த அடுத்தது சரி பண்ணி.
ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது டார்க் ப்ளூ, இங்க் ப்ளூ பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு ஒயிட் டிசைனாக வருது. இது வந்து முந்தான, ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஆயிரத்தி ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ செல்ஃப் டிசைனில் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஸோ மெட்ராஸ் சில்க் நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து நேரில் தான் வந்து வாங்கணும் அப்படின்றது கிடையாது. ஆன்லைனில் மூலியமாக கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்க்குறீங்க, இப்போ உங்களுக்கு இந்த சாரீ பிடிச்சிருக்குன்னா சாரீ டிசைன் நல்லா கிளியராக தெரியுற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நாச்சியாஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். ஸோ நிறைய பேர் இன்னுமே சேனல் நம்பருக்கு இந்த சாரீ வேணும்னு கேட்டு டெக்ஸ்ட் பண்ணுறீங்க. சேனல் நம்பருக்கு கால் பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது வந்து நாச்சியாஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி இந்த சாரீ பிக்சர் தெரிகிற மாதிரி கரெக்டாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு அனுப்பிச்சு இந்த சாரீ அவைலபிளாக இருக்கான்னு என்கொயரி பண்ணுங்கள். ஸோ அவங்க செக் பண்ணிட்டு சொல்லுவாங்க. அவைலபிளாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கூகுள் பே, ஃபோன்பே நீங்கள் எதுனாலும் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட அட்ரஸ்க்கு உங்கள் சாரியை டிஸ்பேச் பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான் ப்ராசஸ். ஸோ அடுத்து நம்ம அழகான ரெட் சாரீ பார்த்துட்ருக்கோம். ஸோ எனக்கு ஃபேவரட் இந்த சாரீ தான் இந்த வீடியோவில். இது முந்தான, இது ப்ளவுஸு, இது சாரீ டிசைன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஃபேவரட் இந்த அழகான ரெட்.
அனிதா
ஸோ அடுத்த சாரீ இது வந்து ஒரு ப்ரௌன் மாதிரி இருந்துச்சு. ஓப்பன் பண்ணும்போது ஒரு ஆனியன் கலரில், சாக்லேட் கலரில் இருக்குது. சாக்லேட் கூட இல்லை, ஒரு மாதிரி லைட் ஷேடாக தான் இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த சாரீ கலர். ஸோ இதெல்லாம் ரேர் கலர் காம்பினேஷனுங்க. இது ப்ளவுஸு, சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன்.
அது என்ன சார் எந்திரிக்கவே மாட்டேங்குது.
ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது ஒரு மர கலரில் சூப்பராக அந்த கலருக்காகவே இந்த சாரீ எடுக்கலாம். சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது நல்லா சாஃப்ட் சில்காக இருக்கனால நம்ம வியர் பண்ணியிருக்கிறதும் நமக்கு ரொம்ப ஈஸியாக ஈஸி டு வியராக இருக்கும். ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு வியராகவும் இருக்கும். இது முந்தான,
ஆச்சியம்மா
இது ப்ளவுஸு. சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன் பார்க்கலாம்.
அடி
இந்த சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன். ஸோ ரொம்ப அழகான ஒரு சாரீ பேட்டர்ன் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரியான பேட்டர்ன் கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ புது புது கலெக்ஷன்ஸ், புது புது அப்டேட்ஸ் தொடர்ந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். மறக்காமல் நம்மள்ட்ட Assalta Vaangalam Vaanga channel இருக்குது, kalakal collection channel இருக்குது, ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து ஒரு மஸ்டர்ட் கலரில் பார்த்துட்ருக்கோம். இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன்.
மாத்துங்க இருக்காங்க யார்?
ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து புது புது கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ சாஃப்டான கலெக்ஷன்ஸ்லேருந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டே இருக்குது நம்ம சேனலில். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ், புது வெரைட்டிஸ் வரும். நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.